ஜோடி நம்ம சொந்தமானா பொடுசன பார்க்க வரும்.
படுத்தா உறக்கம் இல்ல, நான் பாய் விரிச்சா தூக்கம் இல்ல. அது உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை. படுத்தா உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா தூக்கம் இல்ல.
படுத்தா உறக்கம் இல்ல, வாய் விரிச்சா தூக்கம் இல்ல.
படுத்தா உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா தூக்கம் இல்ல. பைங்கிளிய உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை. பைங்கிளிய உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை. பச்சளை உன் உதட்டோடு உதட்ட வச்சு உனக்கு நான் ஒத்த முத்தம் தருவேனடி. முத்தம் தரணும்னு நான் நித்தம் தவிக்கிறேன்டி. உதட்டோடு உதட்ட தருவேனடி. ஒத்த முத்தம் தருவேனடி. முத்தம் தரணும்னு நித்தம் தவிக்கிறேன். முத்தம் தரணும்னு
தங்கச்சி,
தங்கச்சி,
நாம் இருவரும் இப்படிதான்.
தங்கச்சி,
இளவரசே, அடடே தங்கச்சி,
என்ன சுகம் என்ன சுகம்.
அண்ணா மறுபடியும் தண்ணில வரமாட்டீங்களா?
எத்தனை முறை அழைக்கிறேன் உன்னை? ஏன்
வந்து தெரியவில்லை உனக்கு?
அமைச்சரே, ஆமா, எப்போது வந்தீங்க?
இளவரசே,
எப்போதும் வந்து விட்டேன் நான்.
அப்படியா?
எத்தனை முறை அழைக்கிறேன்? என்ன எப்போதும் குளித்துக் கொண்டே இருப்பாயா?
வேற என்ன வேலை இருக்கின்றது?
நாடு என்ன ஆனது, என்ன ஆனார்கள், அதை பற்றி சிந்தனையே கிடையாது உனக்கு.
நாட்டு மக்கள்
அதை பற்றி எனக்கு என்னையா கவலை இருக்கின்றது?
அது மட்டுமல்ல,
என் மனைவி இருக்கும் போது எனக்கு என்னையா கவலை இருக்கு?
அது மட்டுமல்ல, நான் இப்பொழுது முக்கிய செய்தியோடு வந்திருக்கிறேன்.
ஆ, என்ன செய்தி அது?
வெளிநாடு சென்றார் உன் தம்பி பட்ட படிப்பு முடித்து விட்டு தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கிறார்.
ஆ, அப்படியா?
நீங்கள் சென்று வரவேற்பு கொடுக்க வேண்டாமா?
தகுந்த வரவேற்பு தர வேண்டுமே.
புறப்படுகள் இப்பொழுது.
சொல்லலாம், மண்ணு வந்திருக்கிறாரு.
எனக்கு ஆமா,
கவனிச்சு சீக்கிரம் அனுப்பு. பைசா
சீக்கிரமாங்க
சீக்கிரமா வந்துரு செல்லம். சீக்கிரமா வந்துரு செல்லம்.
ஆ சரிங்க, அவன் போயிட்டான்.
போட்டேனா? சாபாஸ்.
கச்சிலை
ஐயோ எனக்கு
கச்சிலை, உன்னை விட்டு என்னால் ஒருபோதும் இருக்க முடியாது.
ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சு இருக்கவே முடியலங்க.
ஆமாண்டி செல்லம்.
ஆனாலும் நேரத்துல வந்துருவேங்க.
ஆ, சீக்கிரமா வந்துரு, வந்துரு செல்லம்.
லெமன் பக்கடியா
லெமன் பக்கடை சீக்கிரம் வாங்கிட்டு வா.
போய் தொலைச்சிட்டாங்க.
சாபாஸ் அம்மா,
நான் போட்ட திட்டம் அத்தனை வெற்றியாகி விட்டதா?
அனைத்துமே இதுவரை சிறப்பா நடந்து முடிவிட்டது.
சாபாஸ். இளவரசர் இப்போதும் வேண்டும்.
மதுவை ஊற்றி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
அவன் இப்போதும் காலியா சுத்தணும்.
ஆமாங்க, அதை விட்டா வேற என்ன வேலை?
அது மட்டுமல்ல, எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான், எல்லா விஷயம் தெரிந்தவன் அவன்.
படித்தவன், அயல்நாடு சென்று
உம்
ம்
பட்டவன் முடித்தவன். அதனால அவன் மனசு கண் இருக்கட்டுங்க.
நாம் இருவரும்
சந்தோஷமாக இருந்தே தெரிந்துவிட்டால் நமது கதி அதோ கதிதான்.
இருந்தாலும் அவனை விடக்கூடாது.
அப்படியா?
ஜாக்கிரதை.
புறப்படுங்க.
புறப்படுகிறேன்.
அப்படியாகட்டும். என்னங்க?
தங்கா, ஆமா அண்ணன் போயிட்டாரா? இன்று என் தம்பி வருவதாக செய்தி இதுவரைக்கும் காணவில்லையே.
அப்படியா?
அடா வேண்டா, உன் அன்பு தம்பி, ஆரோக்கிய தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி முத்து வருகிறேன். என வாழ்த்தாளமா
தம்பி என்றுமே நலமோடு இருக்க வேண்டுமடா. ஆமா, மயில் நாடு சென்றாய், அனைத்து பட்டப்படிப்பு முடித்து விட்டாய், எந்தவித குறையும் கிடையாது.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
அப்படியா?
உன்னுடைய தம்பி பயிலும் கல்லூரியில் உன்னுடைய தம்பி தான் முதல் மாணவன்.
அமைதியா இருங்களப்பா தம்பிய.
அண்ணா அண்ணா உங்களை பார்த்துக்கிட்டேன்.
சபா சபா சபா.
ஆமா, நம்முடைய பெற்றெடுத்த தாய் தந்தை எங்கே அண்ணா?
எங்கே திரும்ப சென்றிருக்கின்றார்கள்? என் நாட்டு பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு அவர்கள் இருவரும் காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
என்னது, இந்த நாட்டுக்கு மன்னனாக முடிந்து கொண்டிருக்கிறார்.
நான் தான் இந்நாட்டு மன்னன்.
இதை கேட்கும் போது மனதுக்கு அளவற்ற சந்தோஷம்.
மிக்க மகிழ்ச்சியடா.
இருந்தாலும் நம்முடைய அரண்மனை சின்ன வயது துள்ளி குதித்து விளையாடி இருக்கின்றேன்.
ஆ ஆ
அழகான சிலை ஒன்று நிற்கின்றது.
அழகான சிலை
இந்த சிலை அங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா,
சொல்லாண்டா. அந்த சிலை எங்கிருந்து கொண்டு வந்தேன்?
இதுல யாது யானை
ஏய், அந்த சிலை என்ன அழகுடா, என்ன அழகுடா.
மாலா போட்டு பொம்பளை மாதிரி.
இருப்பா
எட்ரீத்த
ஏய்
தே செம்ம செம்ம தான் இருங்க. ஐயா
அன்பன் இல்லடா,
மைத்துனரே, முத்தழகு இருக்கால, அவ பாடசாலை சென்று பாடம் படிக்கும் பொழுது ஏதோ ஒரு பையனை கூட்டின்னு ஓடி போயிட்டான்.
அது
ஆட்டாக்குற படுவாடப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ
அவன் கூட வேலையாகத்தான் முள்ளு தோப்புல படுத்து வயிற்று வீங்கிக்கின்னு வந்துட்டான்.
ஐயோ, உண்மைதான் மைத்துனரே.
அண்ணா, அண்ணி கூறுவது அனைத்து உண்மையா?
ஐயோ தம்பி, ஐயோ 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 அப்பா.
ஏ ராஜா, என்னால தாங்க முடியாது, என்னால தாங்க முடியாதுங்க.
நாளை சிவாஜி கணேச கட்டான
அந்த படுபாவி நல்லவளை நினைத்தே தவறு செய்து விட்டாளடா. என் மனைவி, என் கற்பு கருத்து, என் தங்கம் அனைத்தும் சொல்வதை இவன் மீது சத்தியமாடா, உண்மைதான்டா.
நான் நினைக்க மாட்டேன்.
இது யாரு பெத்த புள்ளையோ வரம் போறவளா சத்தியம் பண்றாரு.
தம்பி, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை, அன்பு தங்கை என்று நினைத்தேனே.
அண்ணே
ஆனால் அந்த படுபாவி தவறு செய்து விட்டாளடா தம்பி.
அடா,
தம்பி.
என்னை விட நம்முடைய தங்கை மீது பாசம் அதிகமா வச்சிருந்தவர் நீங்க.
ஆமா
உனக்கே இப்படிப்பட்ட துரோகம் செய்தால படுபாவி.
உண்மைதானடா தம்பி.
நான் மட்டும் நாட்டில் இருந்திருந்தால் அந்த படுபாவியை வெட்டி கூறு போட்டு பண்ணாத படுபாவி.
படுபாவி தவறு செய்து விட்டாளடா. போதும், வேண்டாமடா. அந்த படுபாவி தவறு செய்து விட்டால் அவளே நாட்டை விட்டு ஓடிவிட்டாள்.
அடா,
என்னை ஏதோ பேரெரிச்சல் கேட்கின்றது.
என்ன இது?
தெரியவில்லை என்னவென்று.
என்ன யார்
யாரா உள்ள போயிருந்தாரு.
அமைச்சர்
அமைச்சரா?
அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார்.
ஏய், எங்க சென்று விட்டார் அவர்?
பாறையில் இருக்கிறது.
இளவர் வந்து விட்டாரா?
இளையவர் வந்து விட்டார். ஒரே பேரிரைச்சல் கேட்கிறது.
என்ன தெரியவில்லையே.
போச்சே போச்சே, வயிறெல்லாம் போச்சு.
அமைச்சரே, ஒரு நேரத்தில் குடிமக்கள் என்னிடத்திலே ஓடி வந்து முறையிட்டிருந்தார்கள்.
உண்மைதான்.
என்ன தெரியுமா? இப்போது காண சென்று மிருகங்களை வேட்டையாட வேண்டும், குடிமக்கள் குறையை தீர்த்து வைக்க வேண்டும்.
விடக்கூடாது, இருக்க வேண்டும்.
அதனால் கோபாலா
கோபாலா, வாடா பூபாலா, வாடா.
கர்ணா, நான் நிராயுத பாணியாக இருக்கிறேன்.
அதனால் அமைச்சரே, நீயும் நானும் தான் புறப்பட வேண்டும்.
இப்பொழுது புறப்படலாம்.
விலங்குகளை வேட்டையாட வேண்டும்.
புறப்படு.
என் தம்பியோ அயல் சென்றிருக்கிறான்.
இப்பொழுது
அதனால் அவன் அரண்மனையில் இருந்து ஓய்வு பெற்றுக் கொள்ளட்டும்.
எங்க சென்று விட்டார் அவர்?
ஆமாங்க.
இப்பொழுது கோபத்தில் சென்றிருக்கிறான். அவன் சூட்டை நீதான் தணிக்க வேண்டும்.
அவன் சூட்டை நாங்க அழிக்கணுமா?
என்னங்க பாருங்க, மைத்துனரே,
சூட்டை தெளிக்க வேண்டும். எங்களுக்கு கை வந்த கலங்கு.
அப்படியா?
நான் அதே வேலை தான் எங்களுக்கு.
மைத்துனர் சின்ன பிள்ளைங்க, மைத்துனர் சின்ன பிள்ளை. நான் சொல்லி புரிய வச்சு வயிறார சாப்பாடு போடுறேன், நீங்க உள்ள போயிட்டு வாங்க. காரணத்துக்கு போயிட்டு.
அம்மா எம்மா, அவர் தான் உள்ள போயிருக்கிறாரு. நீ போய் சமாதானப்படுத்தி சாப்பாடு போட்டுன்னே ஐயாவை நாங்கள் ரெடி பண்றோம்.
அப்படியா?
ஆமா
கட்சியை உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது.
இருப்பா, வேட்டையாட போனோம்.
என்னால இருக்க முடியாது.
ஏன்டா தாலி ஆகுது?
என் மனைவி விட்டு என்னால் இருக்க முடியாது.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு நான் லோனு படுத்து
ஏய், எங்க கண்ண ஆயிரத்தி ஐநூறு
அங்க உள்ள
அங்கவா?
எங்களை கட்ட ஆயிரத்தி ஐநூறு. அமைச்சரே, தாமதமாகிவிட்டது.
புறப்படலாம்.
கானகம் செல்ல வேண்டும், மிருகங்களை வேட்டையாட வேண்டும்.
விலங்குகளை விடக்கூடாது.
வேட்டை யாதன காற்று ஓட்டுவோம் தொழிலது நாட்டு இறை மோடி.
மைத்துனரே, மைத்துனரே, சாப்பாடு வச்சுக்கங்க. கறி குழம்பு, மீன் குழம்பு, முட்டை, நண்டு. ஆ மைத்துனரே, ஆமா, கறி அவிச்சு வச்சு கூட கறி பொரிச்சு வச்சுக்கிறேன். சரி சரி, ரசம். வாங்க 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 மைத்துனரே.
அது என்ன அருமையான உணவு, அறுசுவையான உணவு.
அப்படியா?
இப்படிப்பட்ட அறுசுவையான உணவை நான் உண்டதே கிடையாது. நீ என்ன அருமையான உடைய கைவண்ணம்.
அப்படியா?
நான் சின்ன சின்ன வயதா இருக்கும்போது என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை மகனே ஓடி வாடா என்று மார் மீது தூக்கி அணைத்து காக்கையை காட்டி அறுசுவை உணவு ஊட்டினாங்களே, அந்த கை பக்குவம் இன்னைக்குதான் கண்ணி நான் அறிஞ்சேன்.
சரிங்க. ஆமா. அப்படியா? சரி சரி மைத்துனரே, இப்ப தூக்கம் வருதுங்களா?
ஆமா, நீ உண்ட மழக்க தொண்டனை கொண்டு நான் படுக்கணும்.
அப்படியா?
வர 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 வர.
மைத்துனரே, மைத்துனரே, இங்க வாங்க.
என்ன நீ?
தூக்கம் தானே வருது. நான் யாரு? உங்க அண்ணி. அண்ணி என்பவள் ஒரு அம்மாவிற்கு சமம், ஆமா
அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமம். மச்சன பிள்ளை யார்? பெற்றெடுக்காத பிள்ளை.
ஆமா.
சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே, தூக்கம் தானே வருது.
ஆ ஆமா அண்ணி.
சற்று நேரம் என்ன உங்க அம்மாவா நினைத்து என் மடி மீது தூங்குங்க.
அண்ணி மடி மீது உறங்கலாமா?
ஆமா, தவறு கிடையாது.
தவறு ஒன்று கிடையாது. என்ன நீ, நான் குழந்தையா உன் மடி மீது உறங்க வந்திருக்கு.
இல்ல வாங்க மைத்துனரே.
அப்படியா?
ஆமா ஆமா,
அப்படியா? என் தாய் முகத்தை நான் சின்ன சின்ன வயதில் தான் பார்த்திருக்கின்றேன். நான் பெருமிடா வளர்ந்தது என் தாயை நான் பார்த்ததே கிடையாது. இப்படி பாசமாக மடியில் உறங்கும் சொல்லும் பொழுது அதை நான் அன்போடு ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும்.
அப்படியாகட்டும், படுங்க.
ஆகட்டும் பண்ணி படுக்கிறேன்.
மைத்துனரே, தூங்குறதுக்கு முன்பாக நான் ஒரு கதை சொல்லட்டுமா?
அண்ணே சொல்லுங்க அண்ணி, சொல்லுங்க அண்ணி.
என்ன தெரியுமா மைத்துனரே?
அண்ணி,
நம்ம அரண்மனை இருக்குல்ல, அரண்மனை, அரண்மனையில ஒரு வெள்ளை குதிரை இருக்குல்ல, வெள்ளை குதிரை.
அரண்மனையில வெள்ளை குதிரை.
அந்த வெள்ளை குதிரைய இப்ப யாரு எடுத்து ஓட்டுறாங்க?
என்னுடைய அண்ணன் இந்த நாட்டு மண்ண சவாரி செய்வது வழக்கம்.
அண்ணன். அண்ணனுக்கு பிறகு அண்ணனுக்கு பிறகு
அண்ணனை பிறகு தம்பி நான் தான் நீ சவாரி செய்யணும்.
நீங்க தானே?
ஆமா நீ சொல்லுங்க அண்ணி.
என் செல்லம் இப்பதான் கரெக்டா வந்திருக்கிற மைத்துனரே. அது மட்டும் கிடையாது, நம்ம அரண்மனையில ஒரு தங்க தட்டு இருக்குல்ல.
அண்ணி, தங்க தட்டு.
ஆமா, அந்த தங்க தட்டுல இப்ப யார் உணவு அருந்துறாங்க?
சொல்லுங்க அண்ணி. என் அண்ணன் உணவு அருந்துவது வழக்கம்.
அப்படியா?
ஆமா அண்ணி.
சரி சரி. அண்ணன் இல்லனா
அண்ணனுக்கு பிறகு அந்த தங்க தட்டுல உணவு அருந்துவது தம்பி நான் தான் அண்ணி.
நீங்க தானே? சரி, அதெல்லாம் போகட்டும்.
சொல்லுங்க அண்ணி.
மூன்றாவது ஒரு கேள்வி என்ன தெரியுமா மைத்துனரே?
அண்ணி,
நம்ம அரண்மனையில பஞ்சன மெத்த இருக்குல்ல, பஞ்சன மெத்த, பஞ்சு மெத்த, அந்த பஞ்சு மெத்தையில இப்ப யாரு படுத்து உறங்குறாங்க?
பஞ்சனமத்த. சொல்லுங்க அண்ணி. அந்த பஞ்சன மெத்தையில் என்னுடைய அண்ணனும் நீங்களும் உறங்குவது வழக்கம்.
ஆமா, அண்ணன் இப்ப எங்க போயிருக்காரு?
சொல்லுங்க அண்ணி. காடகம் கொடிய மிருகங்களை வேட்டையாட சென்றிருக்கார்.
ஒரு வேளை அண்ணன் அங்கேயே சேர்த்துட்டாருன்னா?
ஒருவேளை ஐயோ அண்ணி, மறந்து கூட அந்த வார்த்தையை சொல்லாதங்க அண்ணி.
ஏன், எதற்காக
என்னுடைய அண்ணன் யாரு? எனக்கு தெய்வத்துக்கு சமம். அவர் இறக்க கூடாது அண்ணி.
மைத்துனரே? ஒரு கதைக்காக தான்.
ஒரு பேச்சுக்கு சொல்லுங்க அண்ணி.
ஆமா, ஒரு கதைக்கு தாங்க, கவலைப்படாதீங்க, துக்கம் எல்லாம் பறந்து ஓடிவிடும்.
சொல்லுங்க அண்ணி.
ஆமா மைத்துனரே, ஒரு வேளை அண்ணன் அங்கேயே செத்துட்டாருன்னா அந்த பஞ்சனை மாத்திர நாமெல்லாம் தனி தானே படுத்துன்னு கிடப்பேன்.
சொல்லுங்க அண்ணி. ஆ அண்ணி,
என் கூட யார் படுப்பாங்க அதை சொல்லு.
ஐயோ, இந்த கேள்விக்கு மட்டும் எனக்கு பதில் விளங்கலையே.
ஏன் அண்ணன் ஓட்டுற குதிரையை ஓட்டுற, அண்ணன் சாப்பிட்ற தட்டுல சாப்பிட்றேன், அண்ணன் படுத்தல கட்டுல படுத்தவான் நான் சொல்லுது.
ஆ அண்ணி, நான் அண்ணி, நீங்கள் பேசுவதில் ஏதோ சூட்சுமம் இருக்கின்றது.
ஏன் என்னது?
ஆமா அண்ணி, உடைய வார்த்தையில் சூட்சுமம் இருக்கின்றது.
அப்படியா மைத்துனரே, நான் ஸ்ட்ரெயிட்டா மேட்ருக்கே வரேன்.
ம் அண்ணி, மேட்சுக்கு வர போறீங்களா?
ஆமா, என்ன தெரியுமா, எப்பொழுது உங்களை அரண்மனையில பார்த்தேனோ அப்பொழுதே உங்க மேல ஆசைப்பட்டு விட்டேன்.
ஐயோ, ஆ என்ன அடே,
அது மட்டும் கிடையாது, உங்க அண்ணனுக்கு என்ன வயசாகுது?
எங்க அண்ணனுக்கும் அறுபது வயதாகிறது.
அந்த கிழ பையனுக்கு அறுபது வயசு, எனக்கோ இருபது. அந்த அறுபதுக்கு இருபதுக்கோ ஏழு வயசால எட்டாது.
அடி வேண்டாடி.
இங்க பாருங்க, உங்களுக்கு இருபதுக்கு மேலதான் ஆயிருக்கும், எனக்கு உங்களுக்கு கரெக்டா இருக்குங்க.
ஐயோ அண்ணி வேண்டாடி, அடி வேண்டாடி,
அப்படியே கச்சிதமா இருக்கும். இப்ப என்ன வேணாம் வேணாம். மைத்துனரே, இங்க பாரு, ஒண்ணுமே தேவையில்ல. என் கூட வாழ கூட தேவையில்ல, பஞ்சம் கூட படுக்க கூட தேவையில்ல. கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
வேண்டாடி. நீங்கள் கூறுவது தவறு. அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமமாக நான் நினைக்கிறேன். இதுல நீ பெற்றெடுத்த மகனாக நீங்க நினைக்கணும். அண்ணி வேண்டாடி, இதெல்லாம் தவறு அண்ணி, வேண்டாண்டி, என்னை விட்டுடுங்க அண்ணி.
ஆ, தவறா? நீங்க என்னதான் உரைத்தாலும் சரி, என் மனசு மாறவே மாறாது. முத்தம் தர முடியுமா? முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாதா? மைத்துனரே, நீ பூமி
ஐயோ
அது
அடவா
பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே.
வேண்டாண்டி அண்ணே, வேண்டாண்டி, என்னை விட்டுடுங்க அண்ணி.
மச்சான் மச்சான் மல்லிய வச்சான்
ஏ மச்சான் மச்சான்
வைக்கிறப்போ என்னமோ உண்டாச்சு.
அண்ணி வேண்டாண்டி, என்னை விட்டுடுங்க அண்ணி.
நீ பூவெடுத்து நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே.
அடவா, அது என்ன சோதனை ஆண்டவா?
அத்தை மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்,
அத்தனையும் நித்தமா கத்துக்கணும்.
சுகந்தா சுகந்தா,
ஆண்டவா, ஐயோ வேண்டாடி, வேண்டாடி,
அத்தை மக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரிதான்,
அத்தனையும் நித்தமா கத்துக்கணும்.
சுகந்தா சுகந்தா.
பழனி சந்தனம் தான் அங்கே ஒரு பெண்ணாச்சா, என்னென்னமோ என்னமோ தான் உன்னை கண்டு உண்டாச்சு. ஏ முந்தானே
சும்மா இரு
வேண்டாடி.
ஒரு முத்தம் ஒண்ணு தரிக்கட்டுமா?
கொஞ்சம் போரு.
அடமானே தேனே எண்ணம் உன்னை தானே.
ஐயோ அடி பாவி, நயவஞ்சகி, நச்சு பாம்பு, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயிற்றுல பிறந்தியா அல்ல தெருவுல ஓடுத வெறி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா? வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடி பாவி?
அம்மாவா அம்மாவா நானா சுக்குத்திரி முக்கு பேத்தனா? பால குடிச்ச பால் குடிச்ச பால் குடிச்ச பால குடிச்ச அம்மான்ற எப்ப அம்மா பார்த்தேன்? உன் அம்மா உன்னை சுக்கு துணி முக்கு பேத்திருப்பா. நான் உன்னை சுக்கு துணனா முக்கனா வேதனை கொட்டினா அழுத்தனா கொலை பண்ணா எப்படா சொன்ன அம்மான்ட்டு?
ஏ, பெற்றெடுத்த தாயை நினைக்க வேண்டுமா?
டேய்
ஏய், வேதி காத்தாலும் உங்களை தாயை நினைக்க வேண்டும்.
நீ வேணா
என்னுடைய அண்ணனுக்கு வாக்குப்பட்டு வந்தவா எனக்கு அண்ணி. அண்ணி என்பது பெற்றெடுத்த தாய்க்கு சம்மண்டி. யாண்டி ஏன்டி இப்படி பைத்தியம் முடிச்சு அலையிற பாவி?
மூடுவாங்க. அண்ணி அண்ணி அம்மாவா அம்மா. இப்ப யாரு என்னத்த பாக்குறாங்க?
ஐயோ அம்மா, நீங்களாவது உங்களுக்கு சொல்லுமா, மெண்டல் ஆயிட்டாலும் தெரியல.
அவன் அவன் அஞ்சு நிமிஷம் கடைக்கு தான் பாக்குறான். நீ நடந்த வாணாண்டு எப்படி முடியாதா?
முடியாது, போடு போடு. இப்ப இப்ப செஞ்சுட்டேன்.
இறுதியா
என்னுடைய அண்ணனிடம் இங்க நடந்த உண்மையை கூறி உன்னை நாட்டை விட்டு துரத்துங்க.
ஆ மைத்துனரே, தவறா நினைச்சிட்டீங்களா? தவறா நினைச்சிட்டீங்களா?
ஐயோ, என் நடை உடை பாவனையா சரியில்லையே, பயமா இருக்குது
மைத்துனரே, என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? தவறா நினைச்சிட்டீங்களா?
பாக்கிறதுக்கே.
மைத்துனரே, நீங்க பாருங்க, என்ன ஒண்ணும் தவறா நினைக்காதீங்க.
ஆ
நீங்க அயல்நாடு சென்று பட்ட படிப்பை முடித்து இப்பதான் தாயகம் வந்திருக்கீங்க.
உண்மைத்தான்
சின்னஞ்சிறு வயதில் இருந்து நான் உங்களை பார்த்து வளர்த்திருந்தாலோ, உங்களது அம்மா உன்னை பார்த்து வளர்த்திருந்தாலோ நீங்க நல்ல பிள்ளைய வளர்ந்திருப்பீங்க. நீங்க அயல்நாடுல இருந்ததுனால நீங்க ஏதாவது தவறான பாதையில சென்று விட்டீங்களா என்று நான் உங்களை சோதித்து பார்த்தேன் தவிர என் மனதில் இப்படியாப்பட்ட காரியமே கிடையவே கிடையாதுங்க. நான் நல்ல குடும்பத்தை பிறந்த பெண்ங்க.
அண்ணி, அண்ணி,
என்ன
அயல்நாடு சென்ற ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பயிலும் கல்லூரியில் பயின்றேனே, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா அல்லது தவறான பாதையில் செல்கின்றேனா என்னை பரிசோதனை செய்தீர்களா?
உண்மைதான்.
அடே, உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களை வாடி என்றும் போடி என்றும் வசமாறி போய்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணி, என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணி.
என்னதான் இருந்தாலும் அண்ணி என்பதும் அம்மாவுக்கு சமந்தான்.
ஆமா அண்ணி,
அதனால நான் மன்னித்து விட்டேன் மைத்துனரே.
அண்ணி,
ஆனாலும் நான் யாரு? என் நாட்டு மகாராணி, உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி, உங்களுக்கு அண்ணி. இப்படியாப்பட்ட காரியத்தை நான் செய்தேன் என்று யாருக்காவது தெரிந்தா என்ன தவறா பேசுவாங்க. அதனால இந்த காரியத்தை நான் செய்தேன் என்று யாருக்கு சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்யுங்க.
அண்ணே, இந்த சத்தியபுரி நாட்டில் நான் நல்லவனாக வாழ வேண்டும், வல்லவனாக வாழ வேண்டும், நேர்மையான பாதையில் செல்ல வேண்டும் என்று உடைய மானத்தை இழந்து கூட என்னை பரிசோதனை செய்தீங்க.
ஆமா,
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருந்திருந்தால் கூட என் மீது இந்த அளவுக்கு பாசம் வச்சிருப்பார் என்று நான் யோசிக்கவே இல்லை.
ஆஹா,
இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் இங்க நடந்த விஷயத்தை யாருக்கிட்டுமே சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம், இதுவே சத்தியம்.
சத்தியமா. ஐயோ
ஐயோ ஐயோ, அடா அடா பாவி, ஐயோ என் தெய்வமே, என் பத்தினி தெய்வமே, ஐயோ என்னடி ஆச்சு சொல்ல?
ராஜனே ராஜனே, நான் என்ன பாவம் செஞ்சேன்
ஐயோ என் ஆப்பிள் உதடு என்னடி ஆச்சு செல்லம்?
பாவி என்ன கட்டி பிடிச்சி முத்தம் கேக்குறானே.
ஐயோ ஐயோ ஐயோ, தவறு அடாச்சி, அடா சதிகாரா, நாட்டை விட்டு
ஒரு முத்தம் கொடுத்திருந்தா அந்த பழி வந்திருக்குமா?
நாட்டை விட்டு நாடடா,
ஒரே ஒரு முத்தம்.
நாட்டை விட்டு
அண்ணா
நாட்டை விட்டு
அண்ணா
ஐயோ சொல்ல வாடி சொல்ல சொல்ல என் பத்தினி தெய்வமே வாடி சொல்ல.
அண்ணா, உடைய தம்பி நிரபராதி அண்ணா, நான் குற்றமற்றவன். உடைய தம்பி இப்படிப்பட்ட செயலை செய்வாரா என்று சிந்தித்து பாருங்கள் அண்ணா.
ஐயோ ஐயோ,
அண்ணா, நாம் எப்படியெல்லாம் வாழ்ந்தோம். நம்முடைய தாய் தந்தைக்கு மகனாக பிறந்து நல்லவனாக வல்லவனாக நேர்மையாக வாழ வேண்டும் என்று சின்ன சிறு வயதில் நம்மளை பாசத்தை ஊட்டி வளர்த்தார்களே, அப்படிப்பட்ட தாய் தந்தைக்கு பிறந்த நானா இப்படி ஒரு தவறான செயலை செய்தேன் அண்ணா.
தவறு செய்து விட்டாய் சதிகாரா.
முத்துக்கு முத்தாக, சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி
ஆ.
போய் சொல்றாங்க.
ஐயோ.
நாக வளர்ந்த.
என்னடா?